கல்வியை மிஞ்சிய செல்வம் எதுவும் இல்லை என்று பள்ளி மாணவர்களுக்கு வழிகாட்டியாய், தந்தையாய், தாயுமானவராய் மட்டுமல்லாமல் காலை உணவு திட்டம் தந்து மாணவர்களின் ஊட்டச்சத்தை உறுதி செய்து ஸ்மார்ட் வகுப்பறைகள் வசதி ஏற்படுத்தி நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் என்று ஒவ்வொரு நிலையிலும் மாணவர்களை கைப்பிடித்து அழைத்துச் சென்று அரசின் திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி மற்ற மாநிலங்களின் முதலமைச்சர்களும் பாராட்டும் விதமாக கல்வியிலும் சிறந்த தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றுத்தந்த திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் வழியில் அரும் பணியாற்றி வரும் மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை அமைக்கப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிக்கு உருவாக்கப்பட்டு வரும் பிரத்யேக எஃகு உற்பத்தி கட்டமைப்பு பணிகள் குஜராத் வதோதராவில் உள்ள உற்பத்தி தொழிற்சாலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் அங்கு நேரில் சென்று பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த அமைச்சர் அவர்கள், மேம்பால பணிகள் திட்டமிட்ட காலக்கெடுவிற்குள் நிறைவு செய்யப்படுவதை உறுதி செய்ய கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுவதாகவும், உற்பத்தி பணிகள் முடிந்தவுடன் சென்னைக்கு கொண்டுவரப்பட்டு கட்டுமான பணிகள் வேகமாக மேற்கொள்ளப்படும் எனவும், சர்வதேச தரத்திற்கு இணையான கட்டமைப்பு தரத்தில் அமைய பெற்று நீடித்த பயன்பாடு வழங்கும் இந்த பால பணிகள் நிறைவுறும் நிலையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரையிலான போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும் என்றும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கூறினார். இந்த ஆய்வின் போது நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர் சத்யபிரகாஷ், நெடுஞ்சாலைத்துறை சிறப்பு தொழில்நுட்ப அலுவலர் சந்திரசேகர், கண்காணிப்பு பொறியாளர் சரவண செல்வம் மற்றும் தொழிற்சாலையை சேர்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர். தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் நீளத்தில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வரும் நிலையில் ஹைதராபாத்தில் குளோபல் தொழிற்சாலையில் தயாராகும் மூன்றாயிரத்து நானூறு டன் எடை கொண்ட முன்வர்க்கப்பட்ட கட்டமைப்புகள் வெல்டிங் பற்ற வைக்கும் பணிகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
இந்த ஆய்வின் போது தமிழ்நாடு அரசின் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் அந்நிறுவனத்தின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறையில் பணியில் சேர்ந்த உதவி பொறியாளர்களுக்கான பயிலரங்கத்தில் பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அமைச்சர் அவர்கள், பொதுப்பணித்துறை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டு நூற்று அறுபத்தாறு ஆண்டுகளாக பல தலைமை பொறியாளர்களின் கீழ் மக்கள் பயன்பாட்டிற்கு சேவை செய்து வருவதாகவும், மராமத்து துறை என்ற பெயரில் இருந்த இத்துறை பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் பொதுப்பணித்துறை என்று பெயர் சூட்டியதாக தெரிவித்தார். பொதுப்பணித்துறைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அமைச்சராக இருந்தபோது சிற்றூர் முதல் பேரூர் வரை, நகரம் முதல் மாநகரம் வரை, மாவட்டம் முதல் மாநிலம் வரை எல்லா இடங்களிலும் கட்டடங்களை கட்டுவதுதான் இத்துறையினுடைய பணிகள் என்று குறிப்பிட்டார். மேலும் அனைத்து உதவி பொறியாளர்களும் பயிற்சியின் அடிப்படையில் திறமையாக பணிபுரிய வேண்டும் என்று அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்ட நிலையில், தமிழகத்தில் நவீன தொழில்நுட்பத்துடன் மாற்றியமைக்கப்பட்ட ஹூமாயூன் மஹால், பத்மநாபபுரம் அரண்மனை, திராவிட கட்டடங்களான கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை இவை அனைத்தும் பொதுப்பணித்துறையின் பெருமை சேர்க்கும் வரலாற்று கட்டடங்களாக திகழ்கின்றன என்று அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பொதுப்பணித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மங்கத்ராம் சர்மா, பொதுப்பணித்துறை முதன்மை தலைமை பொறியாளர் மணிவண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தலைமைச் செயலகத்தில் வெளிவட்ட சாலைக்கான அதிகாரம் பெற்ற குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வைக்கம் போராட்டத்தின் போது பெரியார் சிறை வைக்கப்பட்ட அருக்குற்றியில் அவருக்கு நினைவு மண்டபம் அமைக்கப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். அதன் அடிப்படையில் பெரியாருக்கு நினைவு மண்டபம் அமைக்க அருக்குற்றியில் உள்ள ஐம்பத்தி நான்கு சென்ட் நிலத்தை கேரள அரசு வழங்கியுள்ளது. இந்த நிலையில் கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் சேர்த்தலா வட்டத்தில் வைக்கம் போராட்டத்தில் தந்தை பெரியார் கைது செய்யப்பட்டு முதன்முறையாக சிறை வைக்கப்பட்ட அருக்குற்றியில் ரூபாய் நான்கு கோடி மதிப்பீட்டில் தந்தை பெரியார் நினைவகம் அமைக்கும் பணிக்கு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார்.
இந்த நிகழ்ச்சியில் கேரள மீன்வளம், கலாச்சாரம் மற்றும் இளைஞர் நலன்துறை அமைச்சர் சஜி செரியான், தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், ஆலப்புழா மாவட்ட ஆட்சித் தலைவர் அலெக்ஸ் வர்கீஸ் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். கேரள மாநிலம் வைக்கத்தில் உள்ள பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு கள ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், துறை சார்ந்த அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர். கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியான நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைவாக அடுத்தடுத்த மீட்பு பணிகளையும் நிவாரணப் பணிகளையும் தலைமைச் செயலகம் சென்று அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு பணிகளை துரிதப்படுத்தினார். அப்போது மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் முதல்வருடனான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் இரவோடு இரவாக முதலமைச்சருடன் கரூருக்கு விரைந்தார். இந்த நிலையில் கரூரை சென்றடைந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்களை சந்தித்து முதலமைச்சர் ஆறுதல் கூறினார். மேலும் அவர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் கேட்டறிந்தார். அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் பலரும் உடனிருந்தனர். தொடர்ந்து கரூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்ட நிலையில் அவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் ஆறுதல் கூறினார். தொடர்ந்து அதிகாலையில் மருத்துவமனையிலேயே கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குறித்தும் காயமடைந்தவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை மற்றும் உதவிகள் குறித்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், எம்பிக்கள், மாவட்ட ஆட்சியர், மருத்துவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார்.